அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்வது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம புரிந்து கொள்வது, ஜட்ஜு பண்ணுறது இல்லை. வாழ்க்கையில் மற்றவங்களை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அப்புறம் அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையின் மீதும் ஒரு தீர்மானம். இப்போ அன்றைக்கி கூட என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், வாழ்வினுடைய நோக்கம் என்ன அப்படின்னார். ஒருவருக்கு நோக்கமாக இருப்பதே இன்னொருவருக்கு நோக்கமாக இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த நோக்கம் என்னன்னு தேடுவதே வாழ்வினுடைய நோக்கமாக இருக்கலாம். இல்லை வாழ்க்கையில் ஒன்றும் பெருசாக அர்த்தம் இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கூட வாழ்வினுடைய நோக்கமாக இருக்கலாம். இப்போ பெரிய பெரிய சன்னியாசிகள், ஞானிகள் என்ன கண்டுபிடிச்சாங்க? ஒன்றும் இல்லை. சித்தர்கள் என்ன சொன்னாங்க? பாழ் அப்படின்னாங்க. ஒரு ஒரு எல்லைக்கு அப்புறம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னாங்க. ஆனாலும் ஒவ்வொருவருடைய நோக்கம் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். இதில் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு, மற்றவங்களை நாம் அறிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது தவிர்க்க முடியாது. ஒரு கதை ஒன்று படித்தேன். கதை இல்லை, இது வந்து ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளையை எஜுகேட் பண்ணுறாரு. எப்படி எஜுகேட் பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி ஒரு அழகான ஒரு சம்பவம் அது. ஒரு அப்பா உட்காந்துருக்காரு டைனிங் டேபிளில். பக்கத்தில் தன்னுடைய மகனை உட்காத்தி வச்சுருக்காரு. மகன் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும் மகனுக்கு. உட்காத்தி வச்சுருக்காரு. ஒரு பவல், ஒரு பாத்திரம், அதில் வந்து அந்த அரிசி சாதம் மூடி இருக்கு. இன்னொரு அதே மாதிரியான ஒரு பவல் ரெடியாக இருக்குது, அதுலேயும் சாதம் இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே ஒரு முட்டை இருக்குது. இப்போ ரெண்டையும் இப்படி பொதுவாக வச்சுருக்கிறாரு. முட்டை இருக்கிற பவல் இந்த பக்கம் தெரியுது, முட்டை இல்லாதது சாதம் இருக்குது, அது இந்த பவல், ரெண்டு பவலும் ஒரே மாதிரி இருக்குது. மகனே, உனக்கு என்ன வேணுமோ அதை நீ எடுத்துக்க அப்படிங்கிறார். இந்த ரெண்டு பவலில் எது உனக்கு வேணுமோ நீ எடுத்துக்க அப்படிங்கிறார். உங்களுக்கு தெரியும், பொதுவாக வந்து ஒரு பன்னெண்டு வயசு பையனுக்கு வந்து முட்டை இருக்கிற அந்த பவல், அந்த பாத்திரத்தை எடுக்கணும், அதில் இல்லை, அது அது வேண்டாம் நமக்கு. ஏன்னா நம்ம சுயநலமாக தான் வாழ்க்கையை ஆரம்பிப்போம். யாருக்கு எது கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு இது வேணும், மற்றவங்களை பற்றி எனக்கு என்ன கவலை, எனக்கு அது வேணும், எது நல்லதோ அது எனக்கு, எது சிறந்ததோ அது எனக்கு. இது வந்து குழந்தை பருவத்தில் நமக்கு இருக்கக்கூடிய நேச்சுரல் மென்டாலிட்டி. இது யாரும் விமர்சனமே பண்ண முடியாது. டக்குன்னு முட்டை இருக்கிற அந்த பவலை எடுத்துக்கிட்டான். அப்பா வந்து இந்த பவல் எடுத்தார் தனக்கு. அப்போ இது நான் எடுத்து எடுத்துக்கிட்டுமா அப்படின்னார். ஆமாம், எடுத்துக்கிட்டார். ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன, முட்டை ஒன்று இருந்ததா மேலே அவனுக்கு. இவர் சாதத்தை நகர்த்தினா ரெண்டு முட்டை இருக்குது இதில்.
இப்போ பையனுக்கு மனசு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. சே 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 நாம் தப்பு பண்ணிட்டோமே, ம் நமக்கு ஒரே ஒரு முட்டை தான் கிடச்சிது, அப்பாவுக்கு இப்போ ரெண்டு முட்டை போயிருக்கு, நம்ம அந்த பாத்திரத்தை எடுத்துருந்துருக்கலாம் போல் இருக்கு, நம்ம தெரியாமல் தவறு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. சரி, இதை போய் நம்ம அசிங்கமாக பேச முடியாது, நம்ம சாய்ஸ் தப்பாக போச்சு, பேசாமல் அப்பாவும் பேசாமல் சாப்பிட்டார், கம்முன்னு சாப்பிட்டார், முடிஞ்சு போச்சு. ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து மறுபடியும் அதே மாதிரி கொண்டு வந்து வைக்கிறார். அப்படி வைக்கும்போது ஒரு இதில் முட்டை இருக்குது, ஆஸ் யூஷுவல் இன்னொன்றில் மேலே வெறும் ரைஸ் மட்டும்தான் இருக்குது. மகனே உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு. பையன் போன தடவையே நடந்ததெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தான். நாம் அவசரப்பட்டு மேலே ஒரு முட்டை இருக்கிறத எடுத்தோம், கடைசியில் அப்பாவுக்கு ரெண்டு முட்டை இருக்கிறது கிடச்சது, சாதத்துக்கு கீழே இருந்தது. அதனால் இந்த முறை நம்முடைய பழைய அனுபவங்களை எல்லாம் கணக்கு வச்சுக்கிட்டு பார்த்தா நாம் புத்திசாலியாக நடந்துக்கணும். இதுதான் இதுதான் நாம் பண்ணுற பெரிய காமெடி. நம்முடைய பழைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ அதை வச்சுட்டு தான் லைஃபையே ஜட்ஜ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எவ்வளவோ நடந்திருக்கலாம், மாறி இருக்கலாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நாம் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ அதை உள்வாங்கி வைத்து கொண்டு தான் இப்போ ப்ரெசன்ட் விஷயத்துக்கு ஒரு தீர்வு முடிவு எல்லாமே அதுலேருந்து தான் தொடங்குவோம். இதுவும் ஹியூமன் சைக்காலஜி. ஸோ அவன் என்ன முடிவு பண்ணிட்டான், சாதத்துக்கு கீழே இருந்ததில் ரெண்டு முட்டை இருந்தது, மேலே இருந்தது ஒரு முட்டை, நம்ம இந்த முறை ஏமாந்து போகக்கூடாது, அதனால நாம் அதை எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு டக்குன்னு அந்த வெறும் அரிசி சாதம் இருக்கிற பவலை எடுத்துட்டு முட்டை இருக்கிறத அப்பா எடுத்துங்க அப்படின்னா. ஷூர், நிச்சயமா அப்படின்னார் அப்பா. ஆமாம், நீங்கள் அதை எடுத்துங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அவனுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, அவன் சாதத்தை அவசரமாக திறந்தான் பாருங்க, உள்ளுக்குள்ளே ரெண்டு முட்டை இருக்கணும் அப்படிங்கிற கணிப்போட முட்டையே இல்லை அன்னைக்கு, சுத்தமாக அதில் முட்டையே இல்லை. இப்போ ஒரு முட்டை, அந்த ஒரு முட்டை இருந்ததுன்னா அப்பாவுக்கு போயிடுச்சு, பையனுக்கு இல்லை. பட் இது அப்பாட்ட கேட்க முடியுமா? அவன் தானே முடிவு பண்ணான், சாய்ஸ் யாரோடது, சாய்ஸ் is yours அப்படின்ட்டார் அப்பா லைஃப்பில். உடனே நாம் முடிவு பண்ணோம், இது என்னடா இது அப்படின்னு ஒன்றும் கண்டுக்கவே இல்லை, ஒரு மாதிரி விட்டுட்டான். இன்னொரு மூணு வாரம் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அப்பாவும் மகனும் சாப்பிட உட்காடுறாங்க. இது பாருங்க, இதில் வந்து ஒன்றில் ஒரு முட்டை மேலே இருக்குது, இன்னொன்றில் வெறும் சாதம் இருக்குது. இந்த ரெண்டு பவலையும் வச்சுட்டு, மகனே எது வேணும் எடுத்துக்கோ அப்படின்னார். பையன் அப்படியே யோசிச்சான், நாம் முதல் தடவை எடுத்த போது நமக்கு ஒரு முட்டை, அப்பாவுக்கு ரெண்டு முட்டைன்னு ஆகிப்போச்சு. ரெண்டாவது தடவை எடுத்த போது ரெண்டு முட்டை இருக்குன்னு நினச்சா நமக்கு முட்டையே இல்லாமல் போச்சு, அப்பாவுக்கு ஒரு முட்டை கிடச்சிருச்சு. இப்போ ரெண்டுமே சாதம் மூடி இருக்குது, உள்ள முட்டை இருக்கும் இல்லாமையும் இருக்கும், நமக்கு ஒன்றும் தெரியல. அவன் அப்பாவை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னான், you are my father.
நீ என் அப்பா, உனக்கு தெரியும் எனக்கு எது வேணுங்கிறது உனக்கு தெரியும். அதனால் சாய்ஸ் is யுவர்ஸ்னு சொல்லி என்னை சங்கடப்படுத்தாதீங்கப்பா. நீங்கள் என் மேலே அன்புள்ளவங்க, நான் நல்லா வளரணுன்ற நினப்புள்ளவங்க, உங்களுக்கு தெரியும் எனக்கு என்ன வேணும் அப்படின்னு தெரியும். அதனால் எனக்கு உரியது என்ன அப்படிங்கிறத நீங்களே கொடுத்துருங்கப்பா, நான் எதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்கப்பா அப்படின்னா. ஒன்றுமே பேசல அப்பா. ஒரு பவலை அவனுக்கு நகர்த்தினார், ஒரு பவலை தனக்கு நகர்த்தினார். அவனுக்கு ஒன்றுமே புரியல. இன்றைக்கி எல்லாமே பிளைன் ரைஸாக இருக்குது, அப்போ உள்ளுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா உள்ளே எடுத்தால் ஒரு முட்டை இருந்தது அவனோடதில். அப்போ நினச்சான், அப்போ அப்பாவோட சாதத்துலேயும் அதே மாதிரி ரெண்டு முட்டை இருக்கும் இன்னைக்கு அப்படின்னு. அவர் சாதத்தை நகர்த்தினார், அதுக்குள்ளேயும் ஒரே முட்டை தான் இருந்தது. என்ன பண்ணார், மெதுவாக அந்த ஒரு முட்டையை எடுத்து மகன்கிட்ட வச்சார். நீ எப்போ என்னோட நல்லது கெட்டது உன்னுதுன்னு சொல்லிட்டியப்பா, அப்போ நீ நல்லா இருக்கிறத பற்றி மட்டும்தான் நான் நினைக்க முடியும். நான் இனிமேல் இந்த முட்டையை சாப்பிட்டு என்ன பண்ண போகிறேன்? நீ சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, உனக்கு முட்டை பிடிக்குது, நீ சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுற, அதனால எனக்கு அப்பாவுக்கு முட்டையே வேண்டாம், இந்தா நீ சாப்பிடு அப்படின்னு வச்சார். இது மூணு சம்பவம். இந்த மூணு சம்பவத்திலேருந்து நீங்கள் வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை தேடி எடுக்கணும். நம்பர் ஒன், நாம் சுயநலமாக இருக்கிறோம். எப்போ முதல்ல இந்த பையன் எப்படி இருந்தான்? சுயநலமாக இருந்தான். மேலே முட்டை தெரியுது, கண்டிப்பாக அது நமக்கு முட்டை உள்ளது வேணும். அப்பாவுக்கு முட்டை இல்லாட்டியும் பரவாயில்லை, அதை நினைக்கிறதுக்கு நீ யார்? உனக்கு முட்டை உள்ளது வேணும், அவருக்கு முட்டை இல்லாதது வேணும், அதனால நான் அந்த பவலை எடுத்துக்கிறேன், நீ முதல்ல எடுத்துக்கிட்ட, முட்டை இருக்கிறத எடுத்த, அதுவும் தப்பு. நான் நல்லா இருக்கணும், நீ எக்கேடு கேட்டால் எனக்கு என்ன அப்படிங்கிற நினப்பு சரியா? மெச்சூரிட்டி இல்லைன்னு அர்த்தம். ஆனால் அதுக்கு என்ன நடந்தது? சாதம் மூடி இருந்ததை ஒழிய அதில் ரெண்டு முட்டை இருந்தது. நாம் இந்த உலகத்தில் என்னவான்னு ஒன்று எதிர்பார்த்து போனோம்னா, நாம் எதிர்பார்த்து நமக்குன்னு புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறதுக்கு அப்பாற்பட்டு இன்னொரு அதிசயம் அதில் காத்திருக்கலாம். அப்போ அப்பாவுக்கு ரெண்டு கிடச்சிடுச்சு. அப்போ அப்பா ஒன்றுமே சொல்லலையே, ஏன் ஒன்றுமே சொல்லலை, கம்முன்னு இருந்துட்டார். இவன் எப்போ செல்ஃபிஷாக இருக்கணும்னு நினைக்கிறானோ, செல்ஃபிஷாக இருக்கிறவனுக்கு உலகம் என்ன கொடுக்குமோ அதான் கிடைக்கும். ரெண்டாவது தடவை அவனோட சின்ன அனுபவத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப புத்திசாலியாக நடக்கிறதா நினச்சிக்கிட்டான். மேலே சாதம் மூடி இருந்ததில் ரெண்டு இருந்தது, அதனால் இந்த முறையும் சாதம் மூடி இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இருக்கும் அப்படின்னு நினச்சி அதை எடுத்தா உண்மை இல்லை. நம்முடைய சின்ன அனுபவங்களை வைத்துக்கொண்டு உலகத்தை நீங்கள் எடை போட முடியாது. பல முறை உங்கள் பழைய அனுபவங்கள் பயனற்றவையாக போவதுதான் வாழ்வின் அற்புதமே. That is the wonder in this life. உங்கள் பழைய அனுபவம்லாம் ஒன்றும் பத்து காசுக்கு இங்கே பிரயோஜனப்படாது. நீங்கள் என்ன கணக்கு பார்த்துட்டீங்க, போன தடவை அப்படித்தானே இருந்தது, இந்த தடவை அப்படித்தானே இருக்கணும், அதெல்லாம் கிடையாது. என்ன சட்டமா கண்டிப்பாக அப்படி இருக்கணும் அப்படின்னு. இப்போ என்ன ஆகி போச்சு? ஒன்றுமே இல்லை. இல்லைன்னா இல்லை தான், அவ்வளோதான். லைஃப்பில் எவ்வளவோ நம்முடைய பழைய அனுபவங்களை வைத்துக்கொண்டு நாம் புதிய முடிவுகளை எடுப்பதால் நிறைய இழப்புகளையும் சந்திக்க நேரிட்டிருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டேன். மூணாவது தடவை சார் அப்பானா யாருன்னு புரிஞ்சுக்கிட்டான்.
அப்பாவோட ரோல் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். நாம் செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டான். அப்பா முடிவு பண்ணட்டுமே, இல்லை எது சரியாக இருக்குங்கிறது நம்மளோட is experienced, நம்மளோட பெரியவர், நம்ம மேலே அன்புள்ளவர், கண்டிப்பாக நமக்கு துரோகம் பண்ண மாட்டார், அப்போ அவரே அதை முடிவு பண்ணட்டுமேன்னு உடனே அப்பா என்ன பண்ணார்? சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டார். எப்படி? அதுக்குள்ளேயும் ஒன்று தான் இருந்தது, இதுக்குள்ளேயும் ஒன்று தான் இருந்தது. ஆனால் எனக்கு அந்த ஒன்று வேணாம்ப்பா, நீ சாப்பிடுப்பா அப்படின்னு தன்னுடைய மெச்சூரிட்டி என்னங்கிறத அப்பா காமிச்சிட்டார். ஏன்னா என்னை விட்டு கொடுத்தாவது நான் உனக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன், நீ சாப்பிடு அப்படின்னு. மெச்சூரிட்டிங்கிறதே இல்லாத நிலையில் செல்ஃபிஷாக இருந்த மகனுக்கு what is maturity அப்படிங்கிறத அந்த தகப்பனார் டீச் பண்ணார். இது ஒரு அருமையான கதை. இது சின்ன கதையாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கைக்கு நமக்கு பல பெரிய உண்மைகளை புரிய வைக்கும். இப்போ நான் அப்பாங்கிறத நகர்த்திட்டு அந்த இடத்துல கடவுளுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி பாருங்கள். நாம் எப்போவுமே நம்ம சாமர்த்தியத்தை கொண்டு போய் கடவுள்கிட்ட காட்ட விரும்புகிறோம். என்ன நான் எப்படியாவது கடவுள்கிட்ட நம்ம சாமர்த்தியத்தை அப்ளை பண்ணி எதையாவது அடைஞ்சிருவேன். என்ன நம்ம சாமர்த்தியம்? Sir, we are nothing before it. இப்போ இந்த கொரோனா, படுத்து தூங்குறதுக்கு முன்னாடி இருந்த உலகம் வேறு, படுத்து தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் இருந்த உலகம் வேறு. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உலகம் எப்படி இருந்தது, இந்த ஒரு வருஷமாக எப்படி இருக்கு? ஆ என்னென்ன நடந்து போச்சு? பிளேனில் போகிறதா இருந்தால் கூட என்னமோ மேலே நிலாவுக்கு போகிற மாதிரி உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் மூடிக்கிட்டு பிளேனில் போக வேண்டியிருக்கு. என்ன அவஸ்தை? ஏர்போர்ட்டில் போகிறது ஒரு காலத்தில் எவ்வளோ சந்தோஷம், பிளேனில் போகிறதுங்கிறது ஒரு மணி நேரத்தில் போய் ஒரு இடத்துல இறங்கலாங்கிறது எவ்வளோ ஜாலியான விஷயம். இப்போ அதில் கூட போக முடியலையே. பிளேனில் போனாலும் பக்கத்தில் எவங்கிட்டேருந்து வந்துருமோன்ற ஒரு யோசனை இருக்குது, கவலை இருக்குது. எவ்வளோ சிக்கலாகி போச்சு. Anything may happen at any time, every moment it is changing. You are nothing before this. நீ நீ வந்து ஒன்றுமே கிடையாது. You are nothing before this nature. இந்த உலகத்தோட மிகப்பெரிய பேர் இயற்கைக்கு முன்னால் நீ ஒன்றுமே கிடையாது. We are nothing. Sir, இந்த டொட்டாலிட்டி, இந்த பெரிய பிரபஞ்சம், அதனுடைய இயங்கு தன்மை, அதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்தோம்னா நம்ம ஒன்றுமே கிடையாது. நான் நம்பிக்கையை விட்டுடுங்கோ, பயப்படுங்கோ அப்படின்னு சொல்லலை. நான் பயத்தை ஆதரிக்கிற ஆள் இல்லை. பயம் நல்லது அல்ல. நான் பயத்தை போதிக்கிறதுக்காக நான் இதை பேசலை. ஏன்னா அளவுக்கு மீறிய பயம் இருந்தால் இந்த உலகத்தில் எதையுமே நம்ம அடைய முடியாது. அதுலேயும் I'm very clear. அது மட்டும் இல்லை, பயந்து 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 நம்ம அப்படி வாழ்ந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த உலகத்தில்? பொத்தி பொத்தி எல்லாருமே பயந்து இந்த உலகத்தில் எல்லாத்தையும் சாதிச்சிட போகிறோமா? நான் பெரிய ஒரு சுப்பீரியர் பவர் அப்படிங்கிறதுக்காக பிரபஞ்சத்துக்கு பயப்படுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்கணும், நம்முடைய சின்ன அறிவை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம ஜட்ஜ் பண்ணிட முடியாது. We are nothing before that. அதுக்கு அது அந்த அந்த அதுக்கு முன்னாடி இருந்த உலகம் என்ன, அதுக்கு பின்னாடி இருந்த உலகம் என்ன, என்னென்ன நடந்து போச்சு இந்த உலகத்துக்குள்ளே. ஆ ஒரு சம்பவம் ஒன்று எழுதுறாரு இறையன்பு சாருடைய புத்தகத்தில்.
நிலநடுக்கம் நடந்து தான் அந்த நிலநடுக்கத்தை பார்க்குறதுக்கு அவர் போகிறாரு. அந்த இடத்துக்கு அரசு அதிகாரி இல்லையா, அந்த இடத்துக்கு அவர் போகிறாரு. அப்போ அங்கே இருந்த ஆஃபீஸர் ஒருத்தர் சாப்பாடு ஒருத்தருக்கு போடுறாரு பாருங்களேன். ஏன்னா நிலநடுக்கத்தால் மக்கள் எல்லாம் வீட்டை விட்டுட்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கு உணவு கொடுக்குறாரு. அந்த ஆஃபீஸர் கொடுக்குறவர் கை அப்படி நடுங்குச்சான் அந்த மனிதருக்கு சாப்பாடு போடும்போது. இவர் வந்தவுடனே கேட்டாராம், ஏன் அவருக்கு உணவு போடும்போது உங்கள் கை நடுங்குச்சு? இந்த ஊர்லேயே அவர் பெரிய மனுஷர் சார், யாருக்கு எப்போ என்னன்னாலும் அள்ளி கொடுப்பார் சார் அவர். ஆ இங்கே என்ன ஒன்றுனாலும் லட்சக்கணக்கான ரூபாய் கொடுக்குறவர், அவருக்கு நான் இப்போ சாப்பாடு போடுறேன் அப்படின்னா எனக்கு அப்படியே நடுங்கி போச்சு சார் உடம்பு ஒரு வினாடி. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் தெரியுங்களா அவர். அவர் இப்போ சாப்பாட்டுக்கு நம்மக்கிட்ட பாத்திரத்தை ஏந்தி நிற்கிறாருங்கிறத என்னால் இமேஜினே பண்ண முடியல சார் ஒரு வினாடி. எனக்கு அவருக்கு சாப்பாடு போடவே கை நடுங்குது சார் அப்படின்னு. ஒரு வினாடியில் இந்த உலகத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரே ஒரு வினாடி போதும், அதுக்கு முன்னாடி இருந்த காட்சியும் அதுக்கு பின்னாடி இருக்கிற காட்சியும் முழுக்க மாறி போயிடும். எப்படி அப்பா கிட்ட விட்டானோ அது மாதிரி நாம் இறைவன்கிட்ட விட்டுடணும். நீ இருக்கிறப்பா, நான் இருக்கிறேன்ப்பா, எனக்கு என்ன வேணுமோ அதை நீ பார்த்துக்கோப்பா. ஆ எனக்கு என்ன வேணுங்கிறது உனக்கு தெரியும்ப்பா. ம் நீ வாழ்க்கை கொடுத்த, பிறவி கொடுத்த, அப்பா அம்மா கொடுத்த, பிறக்கிறதுக்கு வேண்டிய கரு கொடுத்த, கரு உருவாரத்துக்கு வழி கொடுத்த, பிறக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த, சுவாசிக்கிறதுக்கு லங்ஸ் கொடுத்த, சுவாசிக்கிறதுக்கு பிராணவாயு கொடுத்த, இவ்வளவு ஏற்பாடு எனக்காக எல்லாம் பண்ணி வச்சிருக்கிற, ப்ரீவியஸாக இவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிற நீ எனக்கு என்ன வேணும்னு கொடுக்க மாட்டியா? இதுக்காக முயற்சி இல்லாமல் இருங்கன்னு நான் சொல்லலை, முயற்சி இருக்கணும். ஆனாலும் அந்த டொட்டாலிட்டி அப்படிங்கிற அதன் மீதான அந்த மரியாதையும் அந்த சரண்டரும் நமக்கு என்ன வேணுங்கிறது பிரபஞ்சத்துக்கு தெரியும் அப்படிங்கிற உணர்வோடையும் நம்ம இருக்கணும். சார் லைஃப்ங்கிறது ஒரு ஒண்டர்ஃபுல் மிஸ்ட்ரி சார். அது ஒரு புரிய முடியாத ஒரு அழகான புதிர். அதை ஒன்றும் விடுவிச்சிடவே முடியாது. அதில் நமக்கு லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், முடிவே இல்லாதது, கற்றுக்கிட்டே இருக்கணும். கற்றது கைமண் அளவு, கற்க வேண்டியது உலகளவு.